இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு ஃபோட்டோகிராஃபர், புகைப்பட கலைஞர் என்ன பண்ணார், ஒரு அழகான மலை பிரதேசத்துக்கு போயிட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தார். அழகான மலை காட்சிகள் அழகாக என்ன பண்ணுறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பின்னோக்கியே போகிறார் வச்சுங்களேன். அப்படியே அவருடைய புகைப்படம் எடுத்து பின்னோக்கி போகிறாரு. டக்குன்னு அவருக்கு ஒரு கால் ஸ்லிப் ஆகிடுது. பள்ளத்தில் வழுக்கி விழுற நேரத்தில் ஒரு மரக்கொம்பை பிடிச்சிட்டு தொங்குறாரு. கீழே பார்த்தா பெரிய பள்ளம். அந்த மரக்கொம்பில் பிடிச்சி தொங்கி விட்டா செத்து போயிடுவார் பள்ளம். அப்போ அவர் கத்துறார், கடவுளே காப்பாற்றுங்க, கடவுளே காப்பாற்றுங்கன்னு சொல்கிறார். இந்த குரல் கடவுளுடைய காது கேட்டுகிறது. கடவுள் வராரு. உனக்கு என்ன பண்ணணும் சொல்லுப்பா. கடவுளே காப்பாற்றுங்க, நான் அப்புறம் கைவிட செத்து போயிடும், பள்ளம் பாருங்க, காப்பாற்றுங்க. காப்பாற்றணுமா? சரி காப்பாற்றுறேன். நீ பிடிச்சிக்கிற பத்தியா மரக்கிளை, அதை கையை விடு, நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். நீ பிடிச்சிருக்கிற பத்தியா மரக்கிளை, அந்த பிடிப்பை விடு, நான் உன்னை காப்பாற்றுறேன் என்று கடவுள் சொல்கிறார். இது சிறு ஒரு கற்பனை இருந்தாலும் கற்பனையாக இருந்தாலும் கூட, இப்போ அந்த அந்த காட்சியில் நான் என்னை பொருத்தி பார்க்கிறேன். நான் பிடிச்சிட்டு தொங்குறேன். கடவுள் சொல்றாரு, நீ கையை விடு, நான் உன்னை காப்பாற்றுறேன்றாரு. நான் கையை விடுவேனா? இப்போ நீங்க வச்சுக்கோங்க, யார் நீங்க கிளையை பிடிச்சி தொங்குறீங்க. கடவுள் வர்றாரு, நீ அந்த கையை விடு, நான் காப்பாத்துறேன்னு சொல்றாரு. கையை விடுவீங்களா? இதுதான் விசுவாசம். கடவுள் சொல்றாரு, நீ விட்டா உயிர் போயிடும், அது உன்னுடைய நிலை. ஆனால் நீ விடு, நான் காப்பாத்துறேன் என்று அந்த நிலையில் உயிர் போகின்ற தருவாயிலும் கூட, அடுத்த வினாடி உயிர் போயிடும், அந்த நிலையிலும் கூட நாம் கடவுளை முழுமையாக நம்புகிறோமா? இதுதான் இன்றைய தியானம். இன்னைக்கு இன்றைய திருப்பாடல பாருங்க பார்ப்போம். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடிமக்கள் மீது நல்லா பணம் காசு உள்ளவன் அவன் கூட ஜாலரா அடிச்சு பொழைச்சிக்கலாம், நல்லா வாழ்ந்துடலாம் என்று உயர் குடிமக்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். தாவீதரசருடைய பாடல். மனுஷன் நம்ப தேவையில்லை.
கடவுளை நம்பு. எந்த நிலையிலும் கடவுளை நம்பினால், இந்த ரெண்டாம் வாசகம் பாருங்க, நற்செய்தியில ஆண்டவர் சொல்ற பாருங்க பார்ப்போம். கடவுளை நம்புகிறவன் பாறை மேல் வீடு கட்டினுக்கு சமம். வெள்ளம் வரும், ஆனால் நீ பாறை மேல கட்டின வீடு மயிரிழை கூட அசையாது, அசைச்சு பார்க்க முடியாது. அப்படி கடவுளை நம்பாமல் உன்னை நீ நம்பி மற்ற மனுஷரை நம்பி நீ ஒரு வீடு ஒரு நம்பர்னு வச்சிங்களேன், நீர் மண் மீது வீடு கட்டின பிறகு நீ ஒப்பாவாய். வெள்ளம் வரும், மண் அரிச்சு வீடு மொத்தமும் என்ன பண்ண அழிஞ்சு போய்விடும். கடவுளை நம்புகிறவன் பாறை மீது வீடு கட்டியவன். கடவுளை நம்பாமல் இவ்வுலகை நம்புகிறவன் மண் மீது வீடு கட்டியவன். சிந்திச்சு பார்க்கணும். அப்போ நாம் யாரை நம்பினால், நாம் யாருடைய கரம் பற்றினால் நம்முடைய வாழ்வு நிலைக்கும், நம்முடைய ஆன்மாவுக்கு அழிவு இருக்காதோ அவரை நம்புகிற வேண்டும். இன்னைக்கு பாருங்க பாபு, திருப்பாடல தான் திரும்ப திரும்ப அந்த வாசனம் சொல்லணுங்க விருப்பமாகுது. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரை நம்புவதே நலம். ஆண்டவரை நம்புவதே நலம். உயர குடிமக்களை நம்புகிறதை விட ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பது நலம். எசாயா 40:31 இவ்வாறு சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆறுதலை பெறுவார்கள். வாழ்க்கையில கஷ்டமா, மனசு அரட்டையா இருக்குதா, மனசுக்கு ஆறுதல் இல்லையா? எசாயா சொல்கிறார், உனக்கு ஆறுதல் வேணுமா? ஆண்டவரை நம்பு, அவர் விசுவசி, உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எரேமியா இவ்வாறு சொல்றாரு பாருங்க பார்ப்போம். எரேமியா 17ஆம் அதிகாரத்தில் 7-8 வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்போர் பாலைவனத்து புதர் செடிக்கு ஒப்பாவர். பாலைவனத்துல வெயில் சுட்டரிக்கும், அங்க இருக்க ஒரு செடிக்கு நீ கருகி போயிடுவ, ஒரு செடிக்கு ஒப்பாவாய். ஆனால் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்தால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். எரேமியா 17:7-8. சகோதரர்களே, நாம் இவ்வாறான அழுகின்ற செடியாக இருக்கணுமா, இல்லை ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியும் பெற்ற பிள்ளைகளாக இருக்கணுமா? சிந்தித்து பார்ப்போம். இன்றைய மத்தேயு நற்செய்தியில முதல் பகுதியை பார்க்கணும். நாம் கடவுளை, ஆண்டவர் இயேசுவை முழுமையாக விசுவசிக்காமல் பெயரளவுக்கு பாருங்க பார்ப்போம். இயேசு சொல்ற பார்ப்போம், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றமெல்லாம் விண்ணகத்துக்குள் நுழைய முடியாது.
சும்மா பெயரளவுக்கு ஆண்டவர் ஆண்டவர் கூவுகிறவரெல்லாம் விண்ணகத்தில் பிரவேசிக்க முடியாது. மாறாக ஆண்டவரை முழுமையாக விசுவசித்து அவரை ஏற்றுக்கொண்டு தந்தையின் திரு உளப்படி எவன் வாழ்கிறானோ அவனே என்ன பண்ணுவான்? விண்ணகத்திற்கு உரிமையாளன் ஆவான். ஆக நம்முடைய விசுவாசம் உதட்டில் இருக்கக்கூடாது, உள்ளத்தில் இருக்கணும். ஆனா சொல்ல பாருங்க, பைபிள் சொல்லுகிறது, இவ்வாறு சொல்லுது, அவருடைய உதடு தான் என்னை கூப்பிடுது, நான் உள்ளம் என்னை விட்டு தொலைவில் இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லுவார். உண்மைதான் சகோதரர்களே, நாம் எப்படி சிந்திச்சு பார்க்கணும். நாம் உதட்டளவிலே ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையா இருக்கிறோமா, மாறாக உள்ளத்திலே அவரை முழுமையாக ஏற்று விசுவசிக்கும் பிள்ளையா இருக்கிறோமா யோசிச்சு பார்க்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க, நம்பிக்கை வைன்னு சொல்லுவாங்க. அதை இப்படி சொல்லணும், நம்பி கை வை. ஆண்டவரை எந்த நிலையிலும் நீ நம்பி கை வைத்தால் உனக்கு அனைத்தும் கைகூடும். ஒரே ஒரு நிகழ்வு உதாரணம் இதற்கு. ஒரு சிறுமி இறந்து போயிருப்பா. அவங்க அப்பா வருவார், என் மக சாக கிடக்குறான்னு சொல்லுவார். எஸ் போவார், பெண் செத்து போயிருப்பா. உள்ள போனா எல்லாம் ஒப்பார அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ ஏசப்பா சொல்லுவார் பாருங்க, அப்போ சிறுமி சாகலை தூங்குறா அப்படின்னு சொல்லுவார். எல்லாம் யாரெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ அந்த குடும்பத்தான இயேசு சொல்லுவார் பாருங்க பார்ப்போம், நம்பிக்கையை மட்டும் விடாதன்னு சொல்லுவார். நம்பிக்கையோடு அவங்க உள்ள நுழைவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? சிறுமியை உயிர்ப்பித்து கொடுப்பார். ஆண்டவருடைய புதுமைக்கு நம் விசுவாசம் தான் திறவுகோல். மார்த்தா மரியா எடுத்துங்க பார்ப்போம். நீங்க லாசர் செத்து போயிருப்பாரு. கல்லறையில வச்சு 4 நாள் பிணம் அழுகி எப்பணம் உள்ள இருக்குது. நாள் போய் என்னாச்சு, 4 நாள் ஆகி போச்சு. ஏசப்பா அங்க வர்றாரு. மார்த்தா மரியா போய் நிற்கிறாங்க. ஆண்டவரே, நீங்க இருந்தீங்கன்னா என் சகோதரன் செத்து போயிருக்க மாட்டான் அவங்க சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்லுங்க பார்ப்போம், இப்போதும் நான் நம்புறேன், நீங்க கேட்பதை தந்தை கொடுப்பாரு, நான் நம்புறேன்னு சொல்லி. அப்புறம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், கல்லறையை புரட்டு, கல்லறையை திறங்க, லாசரே வெளியே வா. மார்த்தா மரியாள் கொண்ட விசுவாசம் இறந்த பிணம் 4 நாள் கழித்து உயிரோடு எழுப்பப்பட்டது. ஆண்டவருடைய புதுமையை இல்லையா, அற்புதம் என்கின்ற பெட்டிக்குரிய சாவி விசுவாசம். விசுவாசத்தால் நடக்கும்.
ஏசப்பா தீர் சீதோன் பகுதிக்கு போறாரு. என்ன பண்றாங்க? வயிறெடுக்க தன்னுடைய போர்வுகளை விரித்து யார் உடம்பு முடியல அந்த ரோட்ல கடத்துறாங்க. அவர் நடந்து போறாரு. அவருடைய அந்த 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 பாதம் அத்தனை பேரும் குணம் பெறுறாங்க. எப்படி? அவர் வைத்த நம்பிக்கை. பெரும்பாடு உள்ள பெண், ஏசப்பா என்னை பார்க்க வேண்டாம், என்னை தொட வேண்டாம், என்கிட்ட எதுவும் சொல்லக்கூட எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், அவருடைய ஆடையினுடைய துணியினுடைய ஓரத்தை தொட்டா போதும் எனக்கு குணம் கிடைக்கும். தொட்டாங்க பாருங்க. விசுவாசம். சகோதரர்களே, மீண்டும் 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 சொல்கிறேன், கடவுளுடைய அற்புதம், அவருடைய ஆசீர்வாதம் என்கின்ற அந்த பெட்டிக்கு திறவுகோல் சாவி நம்பிக்கை, விசுவாசம். எனவே என்ன காரியம் முன்னு சொன்ன பார்த்தீங்களா? உயிர் போ, அந்த பிடிச்சி தொங்குறோம் அந்த கேமராமேனு, நீ விடு நான் காப்பாத்தினான்னு சொல்றாரு. அந்த அழிவின் எல்லையில தான் திருத்தான். விசுவசித்தால் நல்லது நிகழும். விசுவசித்து பார்ப்போம். நிச்சயமா கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். சந்திப்போம்.